குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
பாமக தலைவர் Anbumani யின் அறிக்கை. தமிழகத்தில் ஒரே நாளில் 3 கொடிய அரசியல் கொலைகள் நிகழ்ந்துள்ளன. கடலூர் நகர அதிமுக வட்ட செயலாளர் பத்மநாதன், சிவகங்கையில் பாஜக கூட்டுறவு அணி மாவட்ட செயலாளர் செல்வகுமார், கன்னியாகுமரி திருவட்டார் பேரூராட்சி காங்கிரஸ் கவுன்சிலர் உஷாராணி கணவர் ஜாக்சன் ஆகியோர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக தோல்வியடைந்துவிட்டது என்பதையே இச்சம்பவங்கள் காட்டுகின்றன. முன்விரோதம் காரணமாக இக்கொலைகள் நடந்ததாக போலீசார் தட்டிக்கழிக்க கூடாது. முன்விரோதம் இருந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்றுதான் பொருள். அச்சுறுத்தலை ஆய்வு செய்து பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். போலீசார் அதை செய்ய தவறிவிட்டனர். இது தவிர போதை கலாச்சாரமும் அதனால் நிகழும் குற்றங்களும் தலைவிரித்து ஆடுகின்றன. சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதுதான் அரசின் தலையாய கடமை. ஆனால் குற்றவாளிகள் எந்த அச்சமும் இல்லாமல் நடமாடுகிறார்கள். அதை தடுக்க முடியாமல் போலீசார் திணறுகிறார்கள். 2 மாதங்களாக நடந்த அரசியல் படுகொலைகளுக்கு பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்று Anbumani வலியுறுத்தியுள்ளார்.